ரூபாய் 25,000க்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க அப்படின்றாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் ஒன்று தெரிஞ்சுக்கங்க. என்ன சார் அப்படின்னா, எவ்வளோனா இப்போது நான் ஒரு வருஷத்துக்கு 5% நான் வட்டி கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு வருஷத்துக்கு நான் 5% வட்டி கட்டுறேன் அப்படின்னா 2 வருஷத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் வட்டி கட்டிருப்பேன்? அடுத்த வருஷமும் 5% தான் வட்டி கட்டியிருப்பேன், கரெக்டாக தானே? ரெண்டாவது வருஷமும் நான் 5% தான் வட்டி கட்டியிருப்பேன். ஆனால் அந்த 2 வருஷத்தையும் சேர்த்து நான் மொத்தம் 10% வட்டி கட்டியிருப்பேனா? கிளியராக புரியுதா? இதே இது மூணாவது வருஷம் பாருங்கள், அதே 5% தான் வட்டி கட்டியிருப்பேன். ஸோ மொத்தம் 15% வட்டி கட்டியிருப்பேன். கிளியரா? ஓகே, இப்போ நான் வட்டி கண்டுபிடிக்கணும்னா இந்த 3 வருஷத்துக்கு நான் வட்டி கண்டுபிடிக்கணும்னா இந்த 15% எவ்வளோ கண்டுபிடிச்சா ஆன்சரா? கிளியரா? ஓகே, அப்போது நான் மொத்த சதவீதம், அதாவது நான் வட்டி மொத்தம் எத்தனை சதவீதம் கட்டியிருப்போம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வருடத்தையும் நான் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் பெருக்கிட்டாலே போதும், மொத்த இன்ட்ரெஸ்டோட பர்சன்டேஜ் கிடச்சிரும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இங்கே 8% 3 வருடம். ஓகேவா? ஒரு வருஷத்துக்கு 8%, அடுத்த வருஷம் 8%, அதுக்கு அடுத்த வருஷம் 8%. ஸோ டோட்டலாக 24% வட்டி கட்டியிருப்பாங்க. கிளியர் தானே? ஓகே, அப்போ பாருங்கள், இது ரெண்டையும் பெருக்கிட்டாலே போதுமா மொத்தம் எத்தனை பர்சன்டேஜ் வட்டி கட்டியிருப்பாங்கன்னு. ஏன்னா பேசிக்காகத்தான் இதை சொல்கிறேன், அதுக்கடுத்து போகும்பொழுது நான் நீங்களே புரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ மொத்தம் 24% வட்டி கட்டியிருப்பாங்க. ஓகே, எப்போவுமே நான் சொன்னது என்னென்னா 100% அசல்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போவுமே இந்த இடத்துல 100 இருக்கணும், இங்கே அசல் இருக்கணும், இங்கே வருடத்தையும் பர்சன்டேஜையும் பெருக்கி போடணும், இங்கே வட்டி இருக்கணும். கிளியரா? ஓகே, இதில் ஏதாவது ஒன்று மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வராது. அதே மாதிரி எது தெரியாதோ அந்த இடத்துல எக்ஸ் போட்டுக்கலாம். கிளியரா? ஓகே, இப்போ நான் போட்டுட்டேன். இது எப்படி சார் அடிக்கிறது அப்படின்னா பாக்ஸ் டைப்பில் அடிச்சுக்கலாம். இது ரெண்டையும் அடிக்கலாம், இது ரெண்டையும் அடிக்கலாம், இது ரெண்டையும் அடிக்கலாம், இது ரெண்டையும் அடிக்கலாம். பாருங்களேன், 100% 25,000 அப்படின்னா நான் மூவட்டி 24% வட்டி கட்டியிருப்பார். அப்போ 24% எனக்கு எவ்வளோன்னு தெரியாது, எக்ஸு. ஓகேவா? ஓகே, இப்போ எப்படி அடிக்கணும்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் கிராஸாக மட்டும் அடிச்சிடக்கூடாது, கிராஸாக வந்து பெருக்கணும். கிளியரா? பாருங்கள், இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாமா? அடிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 250 24 அடிக்கணுமா சார்னா அடிக்கக்கூடாது, கிராஸாக வந்து பெருக்க ஆரம்பிக்கணும். கிளியரா? ஓகே, இப்போ பாருங்கள், இங்கே 1 இருக்கும், இங்கே எக்ஸ் இருக்குமா? 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு 24 இருக்கும், இங்கே 250 இருக்கும். 24 இன்ட்டு 250 அளவு 6000 கிடைக்கும். அப்போது அதனுடைய வட்டி பார்த்தோன்னா எவ்வளவு? 6000.